ஆ வணக்கம். ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அன்பு தேவேந்திரனா?
ஆமாங்க, அன்பு தேவேந்திரன். எங்கே இருக்கீங்க நீங்கள்? நீ நீங்கள் தான் இந்த இதை போட்டதா?
நம்ம எந்த இதை
ஏதோ இதில் போட்டிருக்காங்களே அவங்க செந்தில் மல்லருக்கு ஆதரவா.
ஆதரவாக போடலை,
ஆ
வந்த செய்தியை அப்படியே எடுத்து போட்டிருக்கிறாங்க ஒரு குரூப்பில்.
அப்படியா? ஓஹோ.
நம்மளும் தூக்கி உள்ள தூக்கி போட்டிருக்கிறோம்.
ஆ ரைட் ரைட் ரைட்டு. ஆ
என்னங்கிறது தெரியலை அப்படின்ட்டு.
ஆ கரெக்டு.
சரி, அதனால் அதில் உள்ள விளக்கங்கள் என்னங்கிறத கொஞ்சம் கேட்டுக்கலாமான்னு சொல்லி பார்த்தோம்.
அதாவது
ஆ
ஒரு அறுபத்தாறு வருஷத்துக்கு முன்னால் நான் மக்களை கூட்டி போய் ம ஆதிச்சநல்லூரில் ஆய்வு பண்ணேன்.
சரி,
பாண்டவர்கள் பாண்டியர்கள் ஆண்டது நம்ம தான் அப்படின்றது ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
எதில் வச்சிருக்கியா ரெக்கார்டா?
எல்லாருக்கும் பே பே பேட்டியில் கொடுத்துருக்கேனே, வாட்ஸ்அப் பேட்டி.
எந்த பேட்டியில் எந்த இதழில் வந்திருக்கு?
வன்னியர் தேவேந்திரர் ஒரே ஜாதின்றதில் போட்டிருக்கேன். நீ என்ன உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் நிறையா.
இல்லை, நீங்கள் அனுப்பி வைக்கிறது இருக்கட்டும், கேட்குறத நேரடியாக என்ன கேட்குற அப்படின்னா, மீண்டெழும் பாண்டியர் வரலாறு புத்தகம் வெளிவந்திருக்கு இல்லையா, அதுவும் வேளாளர் யாருங்க கூடிய புத்தகம்,
ஆ ஆ
இந்த ரெண்டு புத்தகமும் உங்களிடமிருந்து திருடப்பட்ட புத்தகமா?
இல்லை இல்லை, நம்ம தான் ஆய்வு பண்ணி கொடுத்தோம் பூரா. இப்போ தேவாசீர்வாதம் இருந்தார் அப்போ எல்லாம் எனக்கு இப்போ எழுபதாகுது.
நீ உங்களுக்கு வயது என்ன? உங்களுக்கு எழுபது. அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் வந்து தெற்க இருக்கக்கூடிய கோயில்களை ஆய்வு பண்ணோம்னு சொல்லுதியா, ஆதிச்சநல்லூர் அகழாய்வு நீங்கள் பண்ணோம்னு சொல்றியா.
ஆமாம், ஸ்கூலில் படிக்கிற காலத்தில். ஆமாம்,
உங்களுக்கு வயசு எழுபது. அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுக்கு ஐந்து வயதாக இருக்கின்ற பொழுது நீங்கள் வந்து ஆய்வு பண்ண போயிட்டியா?
இங்கே இருங்க, மஞ்சா படிக்கும் போதே தினமலர் எங்கள் ஊர்லேருந்து கூட்டிகிட்டு போனேன் ஆளுகளை.
எப்படி?
அப்போயே எனக்கு வன்னியர் தேவேந்திர ஒரு தாய் மக்கள் ஒரே ஜாதின்னு தெரியும் எனக்கு.
எப்போ? அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியா?
அஞ்சாவதுலேயே ஊரில் சொன்னது, ஊரில் பாண்டியர்கள் ஆண்டிருக்காங்க எங்கள் ஊரில், கீழாரப்பனூரில்.
அஞ்சாவதுலையே. உங்களுக்கு ஊர் எந்த ஊர்?
கீழாரப்பனூர் மதுரை தலைநகராக இருந்த ஊர். மதுரைக்கு அடுத்து தலைநகராக வச்சுருந்தாங்க. அப்போ ராஜராஜ சோழன்லாம் படையெடுத்து வந்து அடிச்சிருக்கான்.
சரி
அப்போ தினமலர் ஆசிரியர்கள் மேடம் வந்து சாமுண்டீஸ்வரி சீஃப் ரிப்போர்ட்டர் நீர் உள்ள அன்னைக்கு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும்.
ஐயா, ஒன்றும் இல்லை, நான் கேட்குறது மீண்டும் பாண்டியர் வரலாறு புத்தகம் இருக்கு இல்லையா, இந்த புத்தகம் நீங்கள் எழுதிய போது ஏதேனும் நகல் ஏதேனும் வைத்திருக்கிறீர்களா?
இல்லை இல்லை, நான் சொல்கிற கேளுங்க, அவங்கள கூட்டி போய் இங்கே இருங்க இங்கே இருங்க சொல்கிற கேளுங்க. நீங்கள் இங்கேருந்து கூட்டி போய் அங்கே ஆய்வு பண்ணி அவங்களே பத்திரிகையில் பாண்டவர் யுத்தம் நடந்த இடம் அன்பு தேவேந்திரன் கூட்டி போனார்னு.
ம் ம் ம்
இது ராமதாஸ் ஐயாவுக்கு, ஜான் பாண்டியனுக்கு தெரியும், கிருஷ்ணசாமிக்கு தெரியும்.
ஐயா, இது ஒரு செய்தி அவ்வளோதான், அதை தூர விடுங்க. அது போக சங்க இலக்கியங்கள் தொடர்பான ஆய்வுகள்,
இல்லை இல்லை, வரிசையாக வந்து ஆய்வு பண்ணி கொடுக்க. இல்லை இல்லை, வரிசையாக ஆய்வு இங்கே இருங்க. அப்புறம் செங்கோட்டைக்கு போய் ஆய்வு பண்ணி பூரா அந்த வரலாறை நம்ம உமாசங்கருடைய மா மாமனார் இருக்கார்ல, அவர்கிட்ட ஆதாரங்கள் வாங்கி வந்தேன், செப்பு பட்டயம். அப்படி நிறையா வாங்கி வந்து இங்கே போட்டிருக்கோம். இல்லை ஒரே ஜாதிங்க.
மீண்டும் பாண்டியர் வரலாறு தொடர்பாக நீங்கள் எழுதி வைத்திருக்கக்கூடிய ஆவணங்கள் ஏதேனும் கையில் வைத்திருக்கிறீர்களா?
அதை நான் வந்து புது கோர்ட்டில் வெளியிடுறமே, அதை கண்டிப்பாக கோர்ட்டில் கொடுப்பேன் நிச்சயமாக.
கோர்ட்டில் நீங்கள் எப்படி, அதாவது நான் கேட்குறதுக்கு மட்டும் சரி, நீங்கள் வைத்திருக்கிறீர்களா இல்லையா? ஒன்று வச்சிருக்கேன் அல்லது இல்லை?
இருக்கு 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 இருக்குங்க.
இருக்கு.
ஆ
உங்களை எப்போ நான் நேரடியாக பார்க்க வரலாம்? உங்களுடைய வீட்டு முகவரி சொல்லுங்கள் கொஞ்சம், ஏன்னா கொஞ்சம் நான் உங்களை வந்து நேரடியாக பார்க்குற மாதிரி.
இல்லை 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 நாங்கள் இப்போ ஜான் பாண்டிய வீட்டில் தான் டிஸ்கஸ் பண்ணிக்கிருக்கோம் முக்கியமானதை.
ஜான் பாண்டியன் வீட்லையா?
நான் உங்களுக்கு நான் அந்த ஒரு ஒரு வாரம் கழிச்சு சொல்கிறேன் கண்டிப்பாக. Thanks.
சரி, நீங்கள் ஜான் பாண்டியனுடைய வீட்டில் தான் இப்போ உட்காந்து எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணுறியா?
இல்லை இல்லை அவர்கிட்ட ஐடியா கேட்கணும். நமக்கு வந்து ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, ராமதாஸ் இவங்க தானேங்க நமக்கு வந்து தலைவர்களே.
இப்போ ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, ராமதாஸ் மூணு பேரும் சேர்ந்து தான் இப்போ இந்த மீண்டெழும் பாண்டியர் வரலாறு நூலை தடை செய்வதற்கு போராடி கொண்டு இருக்கிறீர்கள்.
ஆமாம் ஆமாம். அவர் வந்து நம் என் பேரவே மென்ஷன் பண்ணல அவர் இது வரைக்கும்.
மூணு பேருமே, இந்த மூணு பேருமே உங்களுக்கு வந்து நெருங்கிய தொடர்பில் இருக்கிறார்கள்.
செந்தில் மல்லர்
இந்த மூணு பேரும் சேர்ந்து தான் இப்போதைக்கு இந்த புத்தகத்தை தடை செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
நாங்கள் ஆலோசனை பண்ணிக்கிருக்கோம்.
ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம். இப்போ
இன்னைக்கு நீங்கள் ஜான் பாண்டியன் வீட்டில் உட்காந்துருக்கிறீங்க.
இல்லையே, நான் இல்லையே ஃபோனில் தான் நான் இப்போ கான்டாக்ட் பண்ணுறேன்.
இப்போ தானே சொன்னீங்க நான் ஜான் பாண்டியன் வீட்டில் உட்காந்துருக்கோம்னு சொல்லி.
போயிட்டு வந்தேன். ஆனால் பதினோராம் தேதி காலையில் பதினோராம் தேதி காலையில் போயிட்டு வந்தேன் ஜான் பாண்டி வீட்டுக்கு.
சரி
நான் அடிக்கடி போகிறதாண்ணா, எப்பயும் போய்கிட்டே இருப்பேன். அதான் ராமதாஸ்கிட்டையும் அடிக்கடி நான் போவேன்.
சரி சரி
இப்போ புதிய தமிழகம் கட்சி ஆஃபீஸுக்கு அடிக்கடி போவேன்.
சரி. இப்போ வந்து என்னன்னா வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி வந்து மீண்டெழும் பாண்டிய வரலாறு தடை நீக்க நாள் வந்து கொண்டாடப்படுது.
ஆ இப்போ நான் வந்து அது
மதுரையில் வச்சு கொண்டாடப்படுது. இப்போ இந்த மூ இந்த மூன்று தலைமைகளுடைய கீழ் நீங்கள் ஒன்றாக நின்று அணிவகுத்து செயல்படுகிறீர்கள்.
ஆமாம் ஆமாம்
அந்த தடை நீக்க நாளை கொண்டாடக்கூடாதென்று
அதை சொல்லலையே, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லையே.
அல்ல, அப்படித்தானே நீங்கள் கொண்டு வர்றீங்க. மூணு பேர் சேர்ந்து அவங்களுடைய ஆலோசனைய பேரில் தானே இதை நீங்கள் தடை செய்ய போகிறதா நீங்கள் உயர்நீதிமன்றத்துக்கு போகிறோங்கிறீங்க.
இது ஏங்க இங்கே இருங்க, வேந்தன் இங்கே இருங்க, வேந்தன் வேந்தன் குலம் வந்து இருப்பிடம் எதுன்னு அவர் புக்கு போட்டிருக்காருல்ல.
சரி
அந்த பட்டியல் வெளியேற்றத்தை மருதமலர் மருதமலர் வந்து முதல் குரல் அன்பு தேவேந்திரன் சொன்னாங்க. கனிராஜ சொன்னார், ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, ராமதாஸ் எல்லாருமே சொன்னாங்க. பதிமூணு பத்து தொண்ணூத்தொன்னுலேயே பட்டியல் வேற்ற மாநாடு போட்டேன் நான். அந்த மாநாடு வன்னியர்களும் தேவேந்திரர்களும் ஒரே ஜாதியாக மெர்ஜ் ஆகணும்னு இருக்காத மாநாடு அது.
சரிங்க சரி.
அப்புறம் இரு ரெண்டாயிரத்தி அஞ்சில் சங்கராச்சாரியரை கூட்டிக்கு வந்து தேவேந்திர குலத்தை எம்பிசி கொண்டு போகணும்னு மாநாடு போட்டேன்.
டாக்டர் ராமதாஸ் அவர்களிடம் அன்பு தேவேந்திரனை கூட்டிக் கொண்டு சென்ற நபர் யார்?
இது
முதன் முதலாக இந்த மாநாடு நடத்துவதற்கு முன்பு உங்களை கூட்டிக் கொண்டு சென்ற நபர் யார்?
வன்னியர் வன்னியர் சம அவர் வந்து திருஞானம்னு வன்னியர் சமுதாயம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வன்னியர் சங்கம் ஆரம்பிச்சது.
சரி.
அப்போ எண்பது டு எண்பத்தி ரெண்டில் இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக எம்பி சுப்பிரமணியம் இருந்தார், அவர் வன்னியர்.
ம் சரி
அப்போ நான் போய் அவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி இருக்குது. அவருடைய பிஏவாக இருந்தவர், செக்ரட்டரியாக இருந்தவர் திருஞானம்னு வன்னியர் சமுதாயம்.
சரி.
அவரே கூட்டி போய் அவருடைய அக்கா மையன் வந்து ரவீந்திர, அப்போ இன்னைக்கு க அவர் காங்கிரஸில் இருக்கார். அவங்கெல்லாம் கூட்டி போய் எம்பிஎஸ்ஸை பார்த்தா எல்லாமே பேசினா வன்னியனும் தேவேந்திரன் ஒரு ஒரு ஜாதியாக இருந்தது.
உங்களை இப்போ உங்களை பள்ளர்களுடைய தலைவர்களாக இந்த மக்கள் இதுவரை ஏற்றிருக்கிறாளா, அல்லது வன்னியர்கள் உங்களை பள்ளர்களுடைய தலைவராக ராமதாஸ் அவர்களால் நீங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு இருக்கிறீர்களா?
இல்லை, நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தேனுங்க ஆடிட்டரா.
எந்த டிபார்ட்மெண்ட்டு?
அப்போ இருந்தே அவர் ரிசைன் பண்ண சொல்லி இறங்க சொன்னார் தலைவராக.
யாரு?
காவிரிக்கு தலைவர், காவிரிக்கு வடக்கண்ண, ஆமாம், காவிரிக்கு உதயரசு எல்லாம் இருக்கும்போதே சொன்னார்.
ராமதாஸ். பாட்டாளி மக்கள் கட்சிக்கே உங்களை தலைவராக சொன்னார்.
காவிரி இல்லை இல்லை கட்சிக்கு இல்லைங்க, காவிரிக்கு வடக்கண்ண தலைவர் அன்பு, காவிரிக்கு தெற்க நீங்கள் தான் தலைவர், நீங்கள் தலைவர் தான் கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி உதயரசு எல்லாம் இருக்கும்போதே தோட்டத்தில் சொன்னார் ராமதாஸ் ஐயா.
ஆ சரி, சொன்னார் தைலாபுரம் தோட்டத்தில்.
அரசியல் ஞானப்பாலை ஊட்டுனவர் அன்பு தேவேந்திரன் சொல்வார்.
ஓ, ராமதாஸுக்கே நீங்கள் தான் அன்பு பால் ஊட்டி இருக்கிறீ, அரசியல் பாலை.
அரசியல் ஞானப்பாலை ஊட்டுனவர் அன்பு தேவேந்திரன் வன்னியருக்கு தேவேந்திரனுங்க.
ஓ சரி சரி சரி. இப்போ ராமதாஸுக்கும் நீங்கள் தான் ஊட்டி இருக்கிறியா?
ரெண்டு ஜாதிக்குமே அரசியல் சொல்லி கொடுத்தது நம்ம தான் அப்படின்வாங்க எல்லாருமே.
ஓ சரி சரி சரி.
இப்போ கிருஷ்ணசாமி, பசுபதி பாண்டியன், ஜா ஜான் பாண்டியன் எல்லாருமே நம்ம தானே கொண்டு வந்தது.
பசுபதி பாண்டியனையும் வளர்த்தெடுத்தது நீங்கள் தான்.
ஆமாம், அவர் வீட்டுக்கு போய் அவர் அதுக்கு பின்னால் ஜான் பாண்டியன் வெளியேற கட்சியை விட்டு வெளியேறின பின்னால் அவரை கூட்டிட்டு வந்து கட்சியில் சேர்த்தோம்ல.
தீபக் பாண்டியனும் இப்போது உங்களோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தாரா?
இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாது. சின்ன பையன் தானே அவன், சின்ன பையன் அவன், இதெல்லாம் தெரியாது நமக்கு.
தீபக் பாண்டியன் இல்லை. ஓ, பசுபதி பாண்டியனுக்கு பசுபதி பாண்டியனை வளர்த்து விட்டது நீங்கள் தான்.
அவர் ஆமாம், அவரை கட்சியில் சேர்த்தது நான் தான்.
நீங்கள் இல்லைன்னா அவர் வளர்ந்துருக்கவே முடியாது.
கட்சியில் சேர்த்ததுங்க. என்னங்க சொல்கிறீங்க நீங்கள்? விதண்டாவாக தான் பேசுகிறீங்க.
கட்சியில் சேர்த்தது.
கட்சியில் சேர்த்து விட்டேன், அவ்வளோதான்.
சரி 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 சரி
ஆ, ஒரு கட்சியில் சேர்க்கறதுக்கு அவரை கொண்டு வந்து அவர் வீட்டுக்கே போய் வீட்டில் போய் பார்த்தான்.
சரி
பார்த்துட்டு அவரை கூட்டிக்கு வந்து மதுரை திண்டிவனத்தில் அவர் கட்சியில் சேர்த்து விட்டான்.
சரி.
ஆ சொல்லுங்கள்.
இப்போ இந்த சிக்கல் இருக்கு இல்லையா, புத்தகம் சார்ந்திருக்கக்கூடிய சிக்கல், இது தொடர்பாக இது வரைக்கும் செந்தில் மலர்கிட்ட நீங்கள் நேரடியாக பேசியிருக்கீங்களா, அல்லது செந்தில் மலர் தான் உங்களுக்கு கால் பண்ணி ஏதாவது பேசியிருக்கிறாரா?
ஆ, அதை ஒரு வாரத்தில் உங்களுக்கு சொல்கிறேன் நான். செந்தில் மலர் வந்து தான் என்கிட்ட வாங்கிட்டு போனது நேராக வந்து
செந்தில் மலர் உங்கள்கிட்ட நேரடியாக வந்தார்.
வந்தார். அதில் அங்கே இப்போ விகித பாரதின்ட்டு அவர் சண்முகராஜ் ஆஃபீஸில் சண்முகராஜே ஃபோன் பண்ணி கூப்பிட்டார் என்னைய.
செந்தில் மலர் தனியான அலைபேசி எண் வச்சிருக்கிறீங்களா?
அலைபேசி எண் என்கிட்ட கிடையாது.
கிடையாது.
ஆஹா.
அவர் நேரடியாக வந்து உங்கள்கிட்ட வாங்கிவிட்டு சென்றிருக்கிறாருங்கிறியா? அப்புறம் அதுக்கு இடையில உங்களுக்கு அவருக்கு இடையில எந்த விதமான கான்டாக்டும் இல்லை, அவர் அலைபேசி எண் இல்லைங்கிறியா, எப்படி?
அவர் திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணி வர்றாரு, திரும்பி திரும்பி கேட்டாராங்க. ரெண்டு மூணு தடவை ஃபோன் பண்ணி போயிட்டு இப்போ போன பின்னால் அதை க நான் வந்து அப்படியெல்லாம் சேவ் பண்ணி வைக்கிறது இல்லை யாரையும் பெரும்பாலும்.
சரி, யாரையும் சேவ் பண்ணுறது கிடையாது.
ஆமாம், நான் நம்மளுக்கு வேண்டிய ஆளுகளை சேவ் பண்ணுவேன், அவ்வளோதான்.
வீட்டில் இருந்த புத்தகங்கள் மட்டும்தான் கொண்டு இழந்திருக்கிறீர்களா, வேறு ஏதேனும் இழந்திருக்கிறீர்களா செந்தில் மலரிடம்?
புத்தகம் தான், புத்தகம் சண்முகராஜ்கிட்ட புத்தகம் தான் வந்திருக்குது.
சண்முகராஜ் என்பவரிடம் நேற்று ஏற்கனவே ஒரு நேர்காணல் நடத்தி விட்டோம்.
ஆ
சண்முகராஜ் தேவாரம் செல்லையா அவர்களிடம் ஏற்கனவே கேட்டுவிட்டோம். இது முழுக்க முழுக்க பொய்யானது அப்படிங்கக்கூடிய தகவலை சொல்கிறாங்க.
ஆ
நேற்று நைட்டு உங்களுக்கு நாங்கள் கால் பண்ணதுக்கு முன்னாடி.
ஓஹோ.
ஆமாம்,
அப்போ அவங்க வந்து கோர்ட்டில் சொல்லுவாங்கல்ல, அப்போ பார்த்துக்குங்க.
கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட நபர்களுடைய தனியான உழைப்பு என்று அவர்கள் கூறிக்கொள்கிறார்கள்.
ஆ
சரியா? முப்பதுக்கும் மேற்பட்ட நபர்களுடைய உழைப்பு என்று சொன்னால் செந்தில் மள்ளருக்கு கீழே இருந்து பணியாற்றியவர்கள் என்று பொருள்.
அதாவது என்னுடைய வரலாறத்தை அவங்க போட்டதுன்றதுக்கு நூறு பர்சன்ட் ஆதாரம் என் கையில் இருக்குது.
உங்களுடைய வரலாறு என்று சொன்னால் அது மீண்டெழும் பாண்டியர் வரலாறா, அன்புண்டிய வரலாறா?
பாண்டியருடைய வரலாறுங்க.
பாண்டியர்களுடைய வரலாறு. பாண்டியர்களுடைய வரலாறுல ஏதேனும் ஒரு சங்க இலக்கிய பாடலில் ஒரு ரெண்டு சான்றுகள் சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள்
ஏங்க என்ன விதண்டாவாக தான் பேசிக்கிருக்கீங்க? நீங்கள் ஒரு பத்திரிக்கையாளர் மாதிரி பேசலையாங்க.
இல்லை, ஒரு ரெண்டு சான்று சொல்லுங்க. ஒரு ரெண்டு சான்று சொல்லுங்க.
எந்த சான்றும் தெரியாது எனக்கு. போதுமா?
எந்த சான்றும் தெரியாம புக்கு உங்க புக்குன்னு எப்படி சொல்றீங்க?
என் புக்கு தானுங்க அது வந்தது பூரா. அதை கோர்ட்டில் சொல்லுவேன் பார்த்துக்குங்க.
அதாங்க, எந்த இடத்துல அச்சிடப்பட்டது?
கோர்ட்டில் நான் சொல்லுவேன்.